பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 அரசர்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 20, இறை வார்த்தை 5. நீ திரும்பி போய் என் மக்களின் தலைவனாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன். இன்றைக்கு 3ஆம் நாள் நீ ஆண்டவராகிய எனது இல்லத்திற்கு செல்வாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அதை யாரும் தடை செய்ய முடியாது. எனவேதான் ஒரு குருவானவர் உங்களுக்கு முன்பாக நின்று அவரிடம் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறும் பொழுது அல்லது அவர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது விண்ணகமே உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றது. எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பத்தை எனக்கு தெரிவிக்க வேண்டுமே என்றால் கமாண்டிலே எழுதலாம், அல்லது இந்த ஸ்கிரீனிலே ஒரு தொலைபேசி நம்பரை நான் கொடுத்திருக்கின்றேன், வாட்ஸ்அப் நம்பரை. நீங்கள் அதில் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். ஆண்டவருடைய அருள் உங்களோடு கூட இருப்பதாக. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உன் மன்றாட்டை கேட்டேன், உன்னை குணமாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவராகிய கடவுள் உங்களை பார்த்து இந்த வார்த்தையை கொடுக்கின்றார். என்னுடைய பிள்ளைகள் இந்த நாளிலே கண்ணீரோடு வந்திருக்கிறார்கள், அவர்கள் நோயினால் பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள், உள்ளம் உடைந்து போய் வந்திருக்கிறார்கள், மிகவும் கஷ்டத்தோடு வந்திருக்கிறார்கள், வேதனையுற்ற மனிதர்களாக இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நான் அவர்களை குணப்படுத்த போறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உண்மையுள்ள தெய்வம். அவர் நம்மை ஏமாற்றக்கூடியவர் அல்ல, அவர் மனம் மாறக்கூடியவர் அல்ல. மனிதர்களைப் போல அவர் உங்களையும் என்னையும் படைத்து தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்து நம்மை மகிழ்ச்சி பெற செய்த தெய்வம், மகிழ்ச்சி அடைந்த தெய்வம் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துகிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா. எனவே இந்த நாளிலே நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபியுங்கள். அவர்களுடைய விண்ணப்பங்களை உங்களுடைய விண்ணப்பமாக மாற்றி நற்கருணை நாதரிடம் அர்ப்பணியுங்கள். ஒருவேளை கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், HIV AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், இரத்தப்போக்கு நோயுள்ளவர்களாக இருக்கலாம், எலும்பு சம்பந்தமான நோயுள்ளவர்களாக இருக்கலாம், நரம்பு சம்பந்தமான நோய் உள்ளவர்களாக இருக்கலாம், மூளை சம்பந்தமான நோயாக இருக்கலாம், உங்களுடைய தோல் ஸ்கின் சம்பந்தமான நோயாக இருக்கலாம், கண் காது சம்பந்தமான நோயாக இருக்கலாம், தொண்டை சம்பந்தமான நோயாக இருக்கலாம், அல்லது உங்கள் உடல் உறுப்புகளிலே உள்ளே உள்ள அந்த ஆர்கன் சம்பந்தமான நோயாக இருக்கலாம். எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் இந்த நேரத்திலே ஆண்டவரிடம் பொருத்தனை பண்ணி நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை தொட்டு குணமாக்குவார், அல்லது மருத்துவர் வழியாக அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையானது ஒரு அருமையான ஒரு இறை வார்த்தை. அரசர் எசேக்கியா ஆனவர் நோய்வாய்ப்பட்டு மரிக்கக்கூடிய தருணத்தில் இருக்கின்றார். அப்பொழுது பாருங்கள், ஆமோச்சின் மகனாகிய இறைவாக்கினராய் இருந்த எசையாவுக்கு ஆண்டவருடைய வார்த்தை அருளப்படுகின்றது. நீர் உமது வீட்டு காரியங்களை நீர் செம்மைப்படுத்தும், நீர் சாக போகிறீர், நீர் பிழைக்க மாட்டீர் என்று ஆண்டவருடைய வார்த்தை அவருக்கு வருகின்றது. அதை போய் அவர் எசேக்கியா அரசரிடம் போய் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து வாசித்து பாருங்கள். இறைவாக்கினர் அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அரண்மனையின் முற்றத்தில் கூட வரவில்லை. ஆண்டவர் அவரிடம் பேசுகின்றார், நீ போய் அவனை நான் குணமாக்க போகிறேன் என்பதை சொல். எதற்காக அவ்வளவு சீக்கிரம் ஆண்டவர் அவரிடம் போய் அந்த இறைவாக்கினரிடம் எசேக்கியாவிடம் போய் சொன்னார் தெரியுமா? இவர் இந்த எசேக்கியா அரசர் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார், நீர் இறந்து விடுவீர் என்று சொன்ன உடனே அவருடைய முகத்தை திருப்பிக் கொண்டு யாரையும் பார்க்க விரும்பவில்லை, எந்த ஒரு மனிதரையும் பார்க்க விரும்பவில்லை, பணிவிடை செய்ய வந்தவர்களை பார்க்க விரும்பவில்லை, அரசியை பார்க்க விரும்பவில்லை, பணி பெண்களை பார்க்க விரும்பவில்லை. ஆண்டவரை நோக்கி கண்களை ஏறெடுத்தார், ஆண்டவரை நோக்கி அழுதார். ஆண்டவரே, இந்த நேரத்திலே என்னுடைய நோயை குணமாக்கும், நான் வாழ வேண்டும் என்று சொன்ன உடனே பாருங்கள், அந்த ஜெபம் அவ்வளவு வேகமாக ஆண்டவரை நோக்கி எட்டியது. எனவேதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்களுடைய ஜெபம் அந்த பார்த்தலமேயு ஜெபத்தை போல் இருக்க வேண்டும். உங்களுடைய ஜெபம் தானியேலுடைய ஜெபத்தை போல் இருக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது என் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்பார், எனக்கு பதில் கொடுப்பார் என்கின்ற விசுவாசமும் நம்பிக்கையும் இருக்க வேண்டும். இந்த நாளில் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், நீங்கள் மனிதர்களை தேடி சென்று ஏமாந்து இருக்கலாம். எசேக்கியா அரசரை போல நீங்கள் ஜெபியுங்கள். கண்களை கல்வாரியை நோக்கி பதிய வையுங்கள். ஏனென்றால் உங்களுடைய நோய்களை அனைத்தையும் சுமந்து தீர்த்தவர், தன்னுடைய தழும்புகளினால் குணமாக்கக்கூடிய தெய்வம் உங்களை குணமாக்குவார் அல்லவா? அவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உன் மன்றாட்டை கேட்டேன், உன்னை குணப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா. உங்களையும் என்னையும் பாதுகாத்து குணமாக்கி வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய உயிருள்ள தெய்வம், அன்பு நேசர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வாக்கு கொடுக்கிறார் என்றால் எதற்காக நாம் கவலைப்பட வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் 41வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். நோய் நீங்கி படுக்கையில் இருந்து அவர் எழும்பும்படி செய்வார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் யாராவது படுத்த படுக்கையாக இருக்கலாம், மருத்துவமனையிலே ஐசியூவிலே படுத்த படுக்கையாக இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கும் இந்த வார்த்தையை கொடுக்கின்றார். நான் அவருடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய போகின்றேன். அவர்கள் நோயுற்று கிடக்கிறார்களே, இந்த நேரத்திலே விசுவாசத்தோடு என்னை நோக்கி ஜெபிக்கட்டும், என்னை நோக்கி கூப்பிடட்டும். நான் அவருடைய குரலை கேட்பேன், அவர்களுக்கு பதில் கொடுப்பேன், மறுமொழி கொடுத்து இந்த நேரத்திலே குணமாக்குவேன். அவர்களும் எசேக்கியா அரசரை போல இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பார்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் எழும்பி நடக்கும்படியாக ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. ஆண்டவருடைய இரக்கம் பெரியது, ஆண்டவருடைய வல்லமை பெரியது. விடுதலை பயணம் 15வது அதிகாரம் 26வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்று சொல்லுகின்றார். மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் கடந்து வந்த பொழுது அவர் மக்கள் மீது இரக்கம் கொண்டு அவரிடம் அழைத்து வந்த அனைத்து நோயாளிகளையும் குணப்படுத்தினார். அல்லேலூயா. அதே ஆண்டவர் இந்த நாளிலே அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கின்றார், உங்களை குணப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். உங்களுடைய மன்றாட்டு இந்த நாளிலே தூபத்தை போல் அவருடைய சமூகத்தில் கடந்து சென்று இருக்கின்றன. எனவே இந்த நாளில் உங்களை குணப்படுத்தி உங்களுடைய காயங்களை அவர் எடுத்து மாற்றி அவருடைய காயங்களினால் உங்களை திடப்படுத்துவார். அல்லேலூயா. 1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். சிலுவையின் மீது தன் உடலில் நம் பாவ கறைகளை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்காக இவ்வாறு செய்தார். நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், அற்ப ஆயுசிலே நாம் மரித்து போய்விடக் கூடாது என்பதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, அதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அப்படி அறிந்து இல்லை என்றால், நீங்கள் அறியவில்லை என்றால் இப்பொழுதே முழங்கால் படியிடுங்கள். நற்கருணை நாதரை நோக்கி திரும்புங்கள். உங்களுடைய நோய்களை கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுங்கள். அவர் உங்களை தொடுவார், உங்களை குணப்படுத்துவார். நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே என்னோடு இணைந்து நோயுள்ள இடத்திலே உங்களுடைய கரத்தை வைத்து ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை குணப்படுத்தி ஒரு சாட்சியாக நிறுத்துவார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், வாழ்ந்திருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே எங்களுடைய நோய்கள் எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்தீரே சுவாமி. ஆனால் நாங்கள் பாவம் செய்து குற்றம் செய்து ஒவ்வொரு நாளும் உம்மை வேதனைப்படுத்தி உம்மை மீண்டும் மீண்டும் கல்வாரி சிலுவையில் அறைந்து நாங்கள் நோய்வாய்ப்பட்டு இதோ படுத்த படுக்கையாக இருக்கிறோம் சுவாமி. எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறோம் சுவாமி. நோய்களை இந்த உடலிலே, அழிந்து போகக்கூடிய உடலிலே சுமந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது மாசு மறுவற்ற கரம் எங்களை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் எசாயா தீர்க்கதரிசியின் வழியாக 53:5 சொன்னீரே, தம் காயங்களினால் நான் குணமாக்குவேன் என்று வாக்கு கொடுத்தீரே. உமது வாக்கை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் உமது தொடுதலை உணர்ந்து நீர் குணமாக்கும் பொழுது அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக குணமடைந்து உமது பெயரை மேன்மைப்படுத்துவார்களாக. இந்த அருமையான நேரத்திலே சுவாமி, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட்டிருப்பதற்காக நன்றி. அநேக பேரை குணப்படுத்தி பலப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்து எப்பொழுதும் பாதுகாப்பாய் இருப்பாராக. ஆமேன்.